என்ன குரு குரு நீ இப்படி பாக்குறிய, புதுசா பாக்குற மாதிரி. போலாமா?
போலாமே.
பொம்பளை பிள்ளை மேடைக்கு வந்தா கண்ணடிக்கணும், கை அடிக்கணும், ஏய் கை தட்டணும், விசில் அடிக்கணும், கட்டி புட்டிக்கணும், முத்தம் கொடுக்கணும், குடும்பம் நடத்தணும், எல்லாம் பண்ணும். அதை பண்ணு, இதை கலகலப்பு உண்டாக்கணும்பா. ஏன்னா எனக்கெல்லாம் மேடையில மச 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 மசம் நிக்க கூடாது. வந்தமா போத்தமா எடுத்தமா துரு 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 துரு. பட் கிக்கெட்டு பருகின பத்தி,
கேட்கட்டு பணிகளை பத்தி சொல்லுமா.
பட் கிக்கெட்டு பருகின பத்தி சொல்லுவான் திருச்சி விச்சி.
திருச்சி விஜி.
வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லுங்களே, வைக்காமலே வைக்காமலே, வட்டிக்காரு வைக்காமலே, வைக்காமலே, அதை வைக்காமலே, வைக்கிற வைக்கிறேன்னு
என்னத்தை அட என்னத்தை என்னத்தை அட என்னத்தை
காட்டுற காட்டுன்னு
என்னத்தை காட்ட காட்டனு காட்ட காட்டனு
காட்டுற காட்டுன்னு சொல்லுங்களே, காட்டாமலே
என்னத்தை அட என்னத்தை
கெடுங்க மேலும் அடிங்க தாளம் இதுதான் அடக்க R R R R R R R.
எடுக்க வேணும் அடிதான் தானம் இடிதான் நாடகம் ஆரம்பம்.
பாடுற பாட்டு காதுல கேட்டு கேட்டாதாண்டா உருப்படு நாடு.
நாடகம் முன்னேற பாடுபடு, நாடகம் முன்னேற பாடுபடு.
ஐயோ, இந்த பெட்டிக்காரன் இவ்வளவு நல்லவனா இருக்கானே.
ஏக்கா
ஐயோ, என் தம்பிங்கிறத நிரூபிச்சிட்டியே.
ஏக்கா என்னக்கா?
எங்க உன் கொட்டை? நான் உன் கொட்டை.
ஆஹா, என்னக்கா?
ஐயோ, இன்னொரு தடவை பாடுங்க.
நாடகம் முன்னேற பாடுபடு.
உன் கொட்டை எங்கடா?
ஐயோ
ஐயோ, தினமும் ஒரு பெட்டிக்கார்ட்ட நான் போறேன்.
ஏக்கா, ஓயாம தொட்டு தொட்டு முத்தம் கொடுக்காதுக்கா, என் பொண்டாட்டி ஞாபகம் வருது.
நல்ல வேலை உனக்கு அக்காவா நான் பொண்டாட்டியா?
அக்கா,
கண்ணா, தினமும் ஒரு பெட்டிக்கிட்ட நான் போவேன். உனக்கு தெரியும்ல எந்த பெட்டிக்காரது இப்படி பாடிருக்காங்களா? நாடகம் முன்னேற பாடுபடு.
நாடகம் முன்னேற பாடுபடு.
டான்ஸாக வேடம் தாங்கியுள்ள சகோதரி விஜய் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணே சும்மா விரிச்சு போடுங்க, போடுங்க அண்ணே, சும்மா விரிச்சு போடுங்க.
போத்திராதனே நாளைக்கு.
அப்படித்தான் போடுங்க.
ஆகா, நாளைக்கு வீட்டுல நாளைக்கு உனக்கு கஞ்சி இல்லடியே.
பொன்னாடை போத்தனவங்க ஊர் முக்கியஸ்தர்களா?
ஆமா, இல்ல இல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால
விழா கமிட்டியாளரா?
என்ன என்ன உனக்கு வேற எதுவும் வேணும்ப்பா?
இல்ல பொன்னாடை போத்தனா எதுக்கு கையை பிடிச்சி பொன்னாடை போத்தனாரு?
கையை பிடிச்சி பண்ணா வந்தாரா?
இதுக்குத்தான் நான் அப்பவே சொன்னேன் அண்ணே வேணாம்னேன்னு.
என் மேல அது தப்பா கவனிச்சிங்களா எல்லாரும்? அது தெரியும், அவரோட நான் மோசமான ஆளு, என்னத்தோட எண்ணம் தானே சேரும். பரவாயில்ல, எந்த ஊர்லயுமே கையை பிடிச்சி பொன்னாடை போத்த மாட்டாங்க. என் கையை தொட்ட அன்பு மாமா, என்ன ஒரு வார்த்தை, சகோதரின்ட்டாரு. சரி குளிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளவுதான், பிரச்சனை இல்லை, விடு.
பொன்னாடை அறிவித்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நாடகம் முன்னேற பாடுபடு,
நாடகம் முன்னேற பாடுபடி
வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள வஞ்சமில்லை. எக்கா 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 எக்கா,
பாட்டடா அது. ஹலோ, என்னப்பா பிரச்சனை?
என்னக்கா என்னாச்சு?
இங்க வா, எதா இருந்தாலும் சொல்லிட்டு போ.
என்ன என்னப்பா உன்னை பெருமையா தானே பேசின?
எதுக்கு எதுக்கு இப்ப பாடி பாடி உள்ளுக்கு போற?
உன்னை எப்படி பெருமையா பேசி உன்
ஆமாக்கா
எப்பா
தாவாங்கட்டை பிடிச்சி என்ன பண்ற?
ஆமாக்கா, நான் ஒழுங்கா தானே பண்ணேன்.
என்ன அப்ப மைக்கு சரியில்லைங்கிறியா?
சத்தியமா நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்லை.
ஹலோ ஹலோ ஹலோ, மைக் பெட்டிக்கு மைக்கை ஏத்த சொல்றேன். ஏத்தாம பேசின வார்த்தை இப்ப வெளியில வரணும். ஏத்து சொல்லுப்ப.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்லைன்னு அப்படித்தான் பண்ணேன்.
அப்படி நீ சொல்லல, நான் வச்சிக்கவா ஒன்னா மட்டும் நெஞ்சுக்குள்ளன்னு. சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணு இல்லைன்னு பாடின நீனு.
அப்படி யாராவது பாடுவாங்களா?
யார பார்த்து என்ன வார்த்தை?
திருச்சி விஜய மேடையில போட்டுக்கிட்டு
மேடையில போட்டுக்கிட்டான்.
ஒண்ணும் பண்ணலையா? பாரு, கேட்டு பாரு. அண்ணன் மருமவனே என்ன சொன்னாப்ல?
அண்ணன் மருமகன. ஆமா ஆமா, ஒண்ணும் இல்ல, பாடலாம் அப்படி.
அண்ணே தாளக்காரனே, இந்த பையன் என்ன சொல்லலாம் தெரியுமா?
ஐயனாரே நீ
பாடுப்பா திருப்பி ஒழுக்கமா பாடு.
எத
ஓ
ஓ
சத்தியமா நெஞ்சுக்குள்ள
அட பாருயா, வச்சிக்கவா ஒண்ணு மட்டும்.
வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள நெஞ்சுக்குள்ள வச்சமில்ல.
இப்ப பாடு, பாடு, இப்ப பாடு, இப்ப ஒண்ணும் இல்லைன்னு பாடு.
இப்ப பாடு, ஒண்ணுமில்ல பாடு.
நான் அப்படி ஒண்ணும் இல்லைன்னே பாடவே இல்லையாக்கா.
பாடு, யார பார்த்து
அப்படி விசில் அடிச்சு காமிச்சுக்குறி கஞ்சி. பாடு,
நான் அப்படி சொல்லவே இல்லை உங்களை.
பாடு பாடு பாடி பாரு.
ஒண்ணு பாடு, இல்ல பாடு.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள வச்சமில்ல.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
அப்பப்பா பேரு கட்டு போக
ஆமா பழப்பு என்ன விட்டு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இனி உங்களை நம்பி,
என்ன உங்க விட்டுடு தம்பி, இது வேணா தம்பி,
இத்தனை பேர்
இத்தனை பேரு அத உங்களை நம்பி.
என்னமாச்சு?
ஸ்டில்லு கொடுத்து நிப்பாட்டுறேன். எப்படி?
சூப்பர்.
என்ன பாடணும்?
என்னக்கா?
அடுத்து என்ன பாட்டு பாடணும்?
ஓஹோ பாடணும்.
ஓஹோ, எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவுல.
எத்தனை பேர் ஏறினாலும் கொஞ்சம் இல்ல.
அந்த பிள்ளை இந்த கன்றாவிக்கெல்லாம் நம்ம வாசிக்கிற மாதிரி இருக்கு. அந்த பிள்ளை போட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? நீ போட்டு வாசிக்கிட்டு இருக்க மாட்டேன் மாட்டேன்னு.
நீங்க என்ன சொன்னீங்க?
என்னம்மா படிக்கிற படி? என்ன படிக்கிற படி?
ஆடிட்டு இருக்கேன்,
இது மட்டும் வாயில வராது, அது மட்டும்
ஆடிட்டு இருக்கேன். யாராச்சும் ஊருக்காரங்க ஒருத்தவங்க எந்திரிச்சு இந்த பிள்ளை ஆடலன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். ஏய் பெட்டி, ஏய் சொல்ல சொல்லு பாப்போம்.
மணியெல்லாம் மயங்கிட்டாப்ல.
என்னப்பா ஆடலையா? இங்க வந்து ஆட்டி விட்டு போவா. என்னங்க பாட்டு பாடுறீங்க? என்ன பண்ற?
என்ன
ஏங்க ஒரு நடன மங்கை அங்க சிவல ஸ்பாட் ஸ்பாட்டா காட்டுறேன்.
வேற ஒண்ணும் இல்ல, அதிர்ச்சி ஆகி போய் உட்காந்துட்டாப்ல. அதோட பயன்தானதா அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்க.
என்ன இப்படி உட்காந்துக்க மணிகண்டா? என்ன
நீ வேற இவர் வேற, முனியாண்டி கோயில மணி
இப்போ உன்னுடைய தெளிவை நான் மயக்கமாக்குறேன் பாரு. எரிக்கையா எரிக்கையா.
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாபுடா. ஆத்தி
யாருப்பா குதிச்சு ஆட சொன்னது? எவன்டா வடே? இங்க வா, இங்க வா, உன் குஞ்சு மணியா இருக்கிற, இங்க வா. அப்படி வந்தது சுறுசுறுப்பு. ஐ ரெட்டு வந்துருச்சு, ரெட் பாய்ஸ்.
என்னது?
அங்க பாருங்க, வாங்கடி செல்லம், உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தவா. என்னடா நீ வேட்டியை ஒரு மாதிரில கட்டிக்கிட்டு இருக்கிற? வந்தது சுறுசுறுப்பு, இப்ப கொஞ்சம் கிள்ளு கிள்ளுப்பு.
இந்த கூட்டத்தெல்லாம் கிளப்புடுக்கு.
என்னது
இல்ல கிளப்பி விடு. ஏன்னா கூட்டம் நிறைய இருக்குது.
ஏக்கா எல்லாரும் அவ்வளோ ஆவலா நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கூட்டம்
நாடகம் பார்க்குறவங்க எல்லாம் கிளப்பி விடுங்கிறிய, என்ன நுணுக்கம்?
உனக்கெல்லாம் தொழில் நுணுக்கம் தெரியுதா? என்கிட்ட கத்துக்கோ. இப்ப இந்த கூட்டம் விடிய விடிய இருந்துச்சுன்னு வச்சுக்கயேன், இன்னைக்கு நாடகத்தை வச்சவங்க என்ன பண்ணுவாங்க, என்னைய கூட்டம் அப்படியே இருக்குது, அப்போ ஒரு 8 மணி வரைக்கும் நாடகத்தை நடத்துங்கன்றுவாங்க.
எப்படி அது?
நான் ஒரு ஐடியா பண்ணிருக்கேன், ஊருக்காரங்கிட்ட பணம் வாங்குறதுக்கு.
என்னக்கா ஐடியா? அது எப்படி?
இப்ப இந்த ஒரு பாட்டை பாடி இந்த கூட்டத்தெல்லாம் கிளப்பி விட்டேன்னு வச்சுக்க, என்னய்யா நாடகம் உங்க நாடகம், கூட்டம் பூரா போயிருச்சு, இந்தா நீ வாங்கின பணத்தை பிடி கிளம்பு
கூட்டம் கிளம்பாதுன்னு நான் சொல்றேன்.
கிளம்புன்னு நான் சொல்றேன்.
கிளம்பாதுன்னு நாங்க 4 பேரும் சொல்றோம்.
எப்பா கனி, உனக்கு கிளம்புமா?
லேசா குனி
சிரிக்கிறானே. இப்ப கிளப்பவா வேணாமா? சரி, ஒரு 10 டிக்கெட் ஆச்சு இங்க இருந்து கிளப்பவா?
பாப்போமா பாப்போமா?
பாப்போமா? பெண்கள் கூட்டம்லாம் கிளம்பாது, உக்காந்துருக்கோம். இந்த ஆண்கள் கூட்டத்தை மட்டும் இப்ப கிளப்புறேன் பாரு. பாக்குறியா? போட்டி போடுவோமா? கிளப்புவோம். ஐயோ, நீ கிளப்புவோமாங்க சரி பண்றியே. இந்த வர்ற இப்ப கிளப்புற. கண்ணா, நீ வாசிக்க கூட வேணாம்.
வாசிக்க கூடாதா?
உனக்கு என்ன தெரியுமா வேலை? எத்தனை டிக்கெட்டுக்கு கிளம்புதுன்னு எண்ணிக்க.
இந்த வேலை தான் நான் பார்க்கல. அது சரி.
என்னண்ணே நீ அதை நீ பண்ண மாட்டியா?
ஏன்னா நீ உயரமா உட்கார்ந்துருக்க, உனக்கு தெரியும். இப்ப கிளப்பவா? ராத்திரி நேரத்து பூஜையில்
ராத்திரி நேரத்து பூஜையில்
ரகசிய தரிசன ஆசையில்.
என்ன காச்சு? என்னாச்சு? என்னக்கா எதுவும் பூச்சி கீச்சி கடிச்சு பிடிச்சாக்கா?
இல்லைங்க, எனக்கு பாட்டு பாடினோடனே கூசுது, ரெண்டாவது கிளம்பிருச்சு பாரு.
பூராது புந்துருச்சா?
தினம் மாறாதனை சுகவேதனை. ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா.
லா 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 லா.
கரையோரத்தில் கண்ணா உன்னன் பூங்காவனம் பூக்கிடத்தில் காற்றில் வந்த காதல் மனம்.
என்ன காச்சு?
ராத்திரின்னு சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு மணிகண்டன்.
ஆ. என்னக்கா ஞாபகம் வந்துச்சு?
நேத்தி ராத்திரி நானும் நானும் நேத்தி ராத்திரி நானும் நானும் உங்க அப்பாவும்.
எம்மா. ம். நீங்களும். யாருக்கா? நானும். அட சொல்லி தொலைக்கா.
சிவராத்திரி கண்ணா, சிவராத்திரி ஆ தூக்கம் ஏது? ராத்திரி ஆ உறங்கும் போது முதல் ராத்திரி பட்டு பாயுது. சிவராத்திரி முதல் ராத்திரி ராத்திரி நேரத்துக்கு தரிசனம் ஆசை ஆஹா ஆராதனை.